அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
பூநூல் போட்டு நிற்பாங்க. அந்த பூநூலை ஆணி ஆவட்டம் வந்தால் மாற்றிடுவாங்க. அதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக போட்டிருப்பாங்க. ஒருத்தர் 3 நூல் போட்டிருப்பாங்க, ஒருத்தர் 5 நூல் போட்டிருப்பாங்க, ஒருத்தர் 8 நூல் போட்டிருப்பாங்க. அவங்க அவங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுப்பாங்க. ஆனால் இந்த பூநூல் மேலே நம்ம தண்ணி ஊற்றுறோம், அது அழுக்காகும், அழுக்கு சேரும், அது நாளடைவில் மக்கி போயிடும், அறுந்து போயிடும். ஆனால் அது அறுந்து போனால் வேறு பூநூலை மாற்றிக்கிறோம். ஆனால் உள்ளே இருக்கிற நூல் அறுந்ததுன்னா மாற்ற முடியுமா? அறுந்ததுன்னா நம்ம இருப்போமா? சிந்திச்சு பார்க்க மாட்டோன்றோம். அதனால் நம்ம வாழும்போதே உள்ளே இருக்கிற நூலை முறுக்கி விடணும். அது உறுதியோடு இருந்ததுன்னா அதுதான் நமக்கு காவல் இருக்கும் அப்படின்றதுக்காக சிவவாக்கியர் சொல்கிறாரு. பரித்தி நூல் முறுக்கிவிட்டு பஞ்சு ஓதும் மாந்தரே, துரித்து நூல் முறுக்கிவிட்டு துன்பம் நீக்க வல்லாரேல், கருத்தில் நூல் களைப்படும் கால நூல் கழிந்திடும், திருத்தி நூல் காவலுறும் சிவாய அஞ்செழுத்துமே அப்படின்றார். அப்போது இந்த நமச்சிவாயான்ற எழுத்து இருக்குது, அது சாதாரணமான எழுத்து இல்லை. 1000 மந்திரங்கள் இருந்தாலும் ஓம் நமச்சிவாயா அப்படின்னீங்கன்னா அதுக்கு இருக்கிற சக்தி வேறு எதுக்கும் இல்லை. அந்த ஓம் நமச்சிவாயான்ற அஞ்செழுத்து மந்திரம்தான் உலகம். 5 பஞ்சபூதமாகவும் இருக்குது, 5 எழுத்தாகவும் இருக்குது, 5 தெய்வங்களாகவும் இருக்குது. எல்லாமே அந்த 5 5 5ஆகவே இருக்குது. நம்ம உடலும் 5 எழுத்தாகவே இருக்குது. நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, மண், இந்த 5 தத்துவங்களாகவும் இருக்குது. இந்த 5 எழுத்துக்குள்ளே இருக்கிற அந்த உயிரை நல்லா உறுதி பண்ணிக்கோங்க. அதை உறுதி பண்ணிக்கலைன்னா அதான் உங்களுக்கு காவலாக இருக்கும், மற்றது எதுவுமே காவலாக இருக்காது அப்படின்னு ஒவ்வொரு மகானும் சொல்கிறாங்க. நம்ம அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். காலையில் சாயந்தரம் நான் குளிச்சுட்டு பூஜை பண்ணுவோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நீ தண்ணியில் இல்லை, தரையில் இருக்கிற. ஆனால் தரையில் இருக்கிறவன் 2 வேளை போய் குளிச்சுட்டு தான் நான் சாமி கும்பிடணுன்ற. அதனால் உனக்கு என்னடா வரும்? தண்ணியிலேயே இருக்கிற தேரை வந்து என்னடா கண்டுது அது அப்படின்றார். அதனால் சொல்கிறாரு, காலை மாலை நீரிலே மூழ்கும் அந்த மூடர்கள் காலை மாலை நீரிலே கிடந்த தேரை என்பெரும் காலமே எழுந்திருந்து கண்கள் மூன்றில் ஒன்றினால் மூலமே நினைப்பராகில் முத்தி சித்தி உண்டாகுமே. மூலத்தை நினைக்கணும். முக்தி ஓணும் சித்தி ஓணுன்னுட்டு உலகம் ஃபுல்லாக மனுஷன் திரியிறானே தவிர வெளியே போய் கண்டதை தேடிக்கின்னு திரிஞ்சு முக்தியும் கிடைக்காது, மோட்சமும் கிடைக்காது. அவனுக்குள்ளே இருக்கிற மூலப்பொருளை நினைக்கணும். அந்த மூலப்பொருள் தான் சிவத்தோடு எடுத்து போய் சேர்க்கணும். சேர்த்தால்தான் ரெண்டு பொருள் சேரும்போது தான் முக்திக்கும் மோட்சத்துக்கும் வழி. அதனால் சொல்கிறார் திருமூலர், இருட்டறை மூலையில் இருந்த கன்னி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாள் என்றார். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்பக்கம் மாயை என்ற மகாவிஷ்ணுவனுடைய மூச்சு இருக்குது. அதை முன்பக்கம் போனால் அந்த அம்பாள் போய் சிவத்தோடு சேர முடியாது. அதனால் மடைமாறின்னு பேர். பின்பக்கமாக எடுத்துன்னு போனோம். அதை எடுத்துன்னு போய் சிவத்தோடு சேர்த்தீங்கன்னா சிவன் கண்ணு தெரியாத காலமெல்லாம் காத்துங்கிறார் அம்பாளை பார்க்கறதுக்கு. இந்த அம்மா போய் நின்ன உடனே அவருக்கு அந்த சக்தியால் கண்ணு வந்துச்சு. கண்ணு வந்ததால் தனக்குள்ளே தன்னை சேர்த்துக்கினார், இணைச்சிக்கினாங்க, கல்யாணம் பண்ணிக்கினாங்க. இந்த பிரிஞ்சு போயிருந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கினதுக்கு காரணமாக இருந்த இந்த புள்ளையை நடுரோட்டில் விடுவாங்களா? அந்த புள்ளையை தனக்குள்ளே சேர்ப்பாங்க. அந்த தனக்குள்ளே சிவத்தோடும் சக்தியோடும் அந்த ஜீவன் சேரும்போது தான் முக்தி மோட்சம் கிடைக்கும். இதுதான்டா முக்தி மோட்சத்துக்கு வழி அப்படின்றார். அப்படிப்பட்ட வழியெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்து கூட நம்ம சீரான மொழியில் போல பட்டினத்தார் சொல்கிறார், மூலத்தில் உதித்தெழுந்த முக்கோண சக்கரத்துன் வாழைதனை போற்றாமல் மதிமறந்தேன் பூரணமே, உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து காணாமல் தட்டிழுந்தேன் பூரணமே, உந்தி கமலத்து உதித்து நின்ற பிரம்மாவை சந்தித்து ஒவ்வொரு ஆதாரத்துக்கும் உங்களுக்கு பாடம் கொடுக்குறேன். அந்த ஒவ்வொரு ஆதாரமும் நீங்கள் அந்த அஞ்சு அஞ்சு நிமிஷம் அங்கே நின்று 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 போகும்போது ஒவ்வொரு தெய்வ துணையும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒவ்வொரு தெய்வ துணையும் கிடைக்கும் போது கடைசியில் சகசிராரம் ஏறும்போது அந்த சகசிராரத்தில் நீ போய் இணையும் போது உங்களுக்கு முக்தி கிடைக்கும். அதுக்காக முயற்சிகளை நீங்கள் பண்ணிக்கினே இருக்கணும். அந்த முயற்சியிலேருந்து பின் வாங்கவே கூடாது. அப்படி வாங்கினீங்கன்னா நீங்கள் அதை அடைய முடியாது. அதனால் ஏணிப்படி மாதிரி அது மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, சகசிராமம், 7 ஸ்தானங்கள் அது. அந்த 7 ஸ்தானத்துக்கு உன்னுடைய சுவாசமாகப்பட்டது போய் அடங்கணும். 7வது ஸ்தானத்தில் அடங்கணும். அப்படி அடங்குச்சுன்னா தான் ஞானம் கிடைக்கும். அதை அடங்கணும்னா மனம் அடங்கணும், மனம் அடங்கணும்னா புலன் அடங்கணும், புலன் அடங்கணும்னா செயல் அடங்கணும். இவ்வளவும் ஒன்னோட ஒன்று தொடர்பு உடையது. ஆனால் இது எல்லாம் அடங்கி போச்சுன்னா வீடு இல்லை, வாசல் இல்லை, வேலை இல்லை, வெட்டி இல்லை, சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை. ஆனால் இதையெல்லாம் செய்துக்கின்னு அடக்கி பழகணும். அடக்கி பழகும் போது அது ஒரு நாள் அடங்கிடும் தானாவே. ஆனால் அடக்கி பழகாமல் ஏதோ இங்கே ஒரு நாள் வரோம், பார்க்குறோம், பேசுகிறோம், போகிறோம், வரோன்றதுனால அது ஞானம் கிடைச்சிடாது உங்களுக்கெல்லாம்.
ஏன்னா ஒவ்வொரு மனுஷனும் தனக்குள்ளே இருக்கிற பொருளை தான் தான் தேடி எடுக்கணும், பிறரால் கொடுக்க முடியாது. எல்லாரும் சொல்லுவாங்க, நான் கை வச்சா உனக்கு இதாயிடுங்க, நான் கை வச்சா நீ கோடி சொன்னார். இங்கே நான் கை வச்சா யாரும் பிச்சைக்காரனாக தான் போய்க்கிறான், எவனும் பணக்காரனாக இருந்தே கிடையாது. ஏன்னா நானே ஒரு பிச்சைக்காரன் தான். அதனால் யார் கை வச்சும் யாருக்கு உன்னுடைய விதி என்ன முடிவு பண்ணிக்குதோ அதனுடைய படி தான் உன்னுடைய வாழ்வு அமைய போகுது. இதை நான் வச்சு உன்னை காப்பாற்றவும் முடியாது, நான் கை வச்சு உன்னை சாகடிக்கவும் முடியாது. ஏன்னா எனக்கு அந்த சக்தியும் கிடையாது. அதனால் இதை மாதிரிலாம் சொல்லி ஏமாத்துறாங்கன்னு போய் ஏமாந்துடாதீங்க. தயவு செய்து உங்களுக்குள்ள உங்களையே ஆராயுங்க, உங்களையே நினைங்க. நீங்கள் தான் பிறக்க போகிறீங்க, நீங்கள் தான் சாக போகிறீங்க. ஒவ்வொரு பிறவிலையும் வரப்போகிறது உங்களுடைய உயிர் தான். உலகத்தில் இருக்கிறவன் யார் தொடர்பு இருந்ததுன்னா அடுத்த பிறவியில் தெரிய போதில்லை. தாய் தெரியாது, மனைவி தெரியாது, சகோதரி தெரியாது, தப்பான்னு தெரியாது. அப்போ உங்களை மட்டும்தான் உங்களுக்கு ஒவ்வொரு பிறவிலையும் தொடர்பு. அப்படிப்பட்ட தொடர்புடைய உயிரை தொடர்பு கொண்டு அதோட உறவாட கற்றுக்கினீங்கன்னா உங்களுடைய ஆன்மா சாந்தி பெறும். அந்த சாந்திக்காக தான் இந்த ஞானம் தேவை. அந்த ஞானத்தை அடையிறதுக்கு முயற்சிகளை பண்ணுங்க, அதில் வெற்றி அடையுங்க. அதுதான் வாழ்க்கையினுடைய முடிவாக இருக்கணும்.
இந்த மகாபாரதத்தில் கர்ணர் வந்து கடைசியில் சாகிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர் உபதேசம் கொடுக்கும்போது மனம் வந்து என்னதான் குரு பரசுராமர் கிட்ட போனாலும் மனசை வந்து சரணாகதி அடையாதனால அர்ஜுனனை மிஞ்சணுன்ற ஒரு விஷயத்தினால நீ வந்து இந்த நிலைமையில வந்து நிற்கிற, மனம் வந்து சரணாகதி அடைஞ்சிருந்தா நீ வந்து இப்படி ஆயிருக்க மாட்டேன்னு கேட்பாரு.
ம் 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 ம்
அதுக்கு விளக்கம்.
அதுதான் வேணும் வேணும் என்று சொல்லி வேணுகின்ற ஈசர்கால் வேணும் என்ற அந்த வேட்கையை விட்டு அவர் சொல்கிறாரு, சிவவாக்கியர் சொல்கிறாரு, எப்போ உனக்கு உண்மையிலே இறைவனை பார்க்கணுன்னு வேட்கை இருக்குதா? ஆமாம் சாமி. இப்போ நாமெல்லாம் பாடம் வாங்கிக்கிறோம், எதுக்காக வாங்கிக்கிறோம்? நான் எப்படின்னா எனக்குள்ள இறைவனை காணணும், எனக்குள்ளே எப்படின்னா எல்லாத்தையும் உணரணும் அப்படின்னு தான் பாடம் வாங்கியிருக்கிறோம். ஆனால் உண்மையிலே உங்களுக்கு அப்படி ஒரு நோக்கம் இருந்ததுன்னா நீங்கள் முதல்ல எதை விடணும்னு சொல்கிறாரு. யார் சொல்கிறது? சிவவாக்கியர் சொல்கிறாரு. வேணும் என்ற வேட்கையை நீ முதல்ல விடுறான்றாரு. நான் அதை அடைஞ்சிடணும், இதை பார்த்துடணும்னு உனக்கு என்ன இருக்குதா? முதல்ல அந்த வேட்கையை விட்டுடு. அந்த வேட்கையை நீ விடாத வரைக்கும் இறைவன் உன்னை விட்டு நெருங்கி வரவே மாட்டான். செய்ய வேண்டியது என் வேலை, உழைக்க வேண்டியது என் வேலை, அதுக்கான பலன் நீ கொடுன்னு அப்படின்னு அவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சா அப்போ தான் இறைவனே வருவான். ஆஹா, இறைவன் நான் பிடிச்சிருவேன், என்னால் முடியும்னு உனக்கு நினைவு இருக்க வரைக்கும் இறைவன் தூரமாக தான் இருப்பான், உங்ககிட்ட வரமாட்டான்னு யார் சொல்கிறது? சிவவாக்கியர் சொல்கிறாரு. அப்போது இந்த உலகத்தில் நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாதுன்னா நீ என்ன பண்ணியிருக்கணும்? அர்ஜுனனை பழி வாங்கிறதுக்கு நீ போயிருக்கக்கூடாது. உன்னை மாதிரி கஷ்டத்தில் யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்களோட விடுதலைக்கு நீ பாடுபட்டிருந்தனா நீ செஞ்ச செயலுக்கெல்லாம் ஒரு விமோச்சனம் இருக்குப்பா, நீ செஞ்சதுக்கு அதிகாரம் இருக்குது, அந்த கலை உன்னை வந்து காப்பாற்றிருக்கும். நீ இந்த கலையை கற்றுக்கினதே இன்னொருத்தரை பழி வாங்கிறதுக்காக கற்றுக்கின, பழி வாங்கிறதுக்காக கற்றுக்கின எல்லாம் உன்னை பரிதவிக்க விடுமே தவிர அது ஒரு நாள் உன்னை காப்பாற்றாது அப்படின்னு சொல்கிறது தான் கர்ணனோட வாழ்க்கை.
யாருமே நான் கற்றுக்கணும் ஒரு கலை, அந்த கலை என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த உலகத்துக்கு பயன் தரும்னு அதுக்காக பாடுபட்டாங்கன்னா அந்த கலை அவங்கள காப்பாற்றும். அடுத்தவனை பழி வாங்கணும், அவனோட நான் பெரிய ஆள் ஆகணும்னு யாராவது பாடுபட்டு அதை செஞ்சாங்கன்னா அந்த கலை அவனை அழிச்சிருன்றது தான் கர்ணனோட விஷயம் சாமி. சரிங்களா? இப்படி இருக்கணும்.
ஐயா இது கேட்கலாமா இல்லை? வெட்ட வெளிக்கு வெளி கடந்துன்னு சொல்கிறாங்க. வெட்ட வெளியை பார்த்துருக்கோம்.
முதல்ல நம்மளை கலக்கணும். நான் மனம் என்ற ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கி தவிக்கிறேன். அந்த மனம்ன்ற வட்டத்துலேருந்து நான் வெளியே வந்து என் மனசையே நான் பார்க்கணும். ஒரு மூணாவது ஆளாக நின்று பார்க்கணும். நான் இப்போ எப்படி பார்க்குறேன்? என் மனம் சிரிக்குது, நானும் சிரிக்கிறேன். என் மனம் அழுவுது, நானும் அழுவுறேன். என் மனம் கோவப்படுது, நானும் கோவப்படுறேன். அப்போ என்ன இருக்கும்? மனமாகவே நான் மாறி நிற்கிறேன். எனக்கு அதுக்கும் எந்த வேற்றுமையும் இல்லை. முதல்ல இந்த இதுலேருந்து நான் வெளியே வரணும். என் மனசுலேருந்து அதோட கட்டுப்பாட்டிலேருந்து நான் வெளியே வந்து என் மனசை பார்க்கணும். அந்த சக்தியெல்லாம் முதல்ல நான் உருவாக்கின்னு தான் வெளி கடந்து போய் நிற்க முடியும். இந்த வட்டமே எனக்கு தெரியலையே, மனசோட பலம் எது பலவீனம் எதுன்னு தெரியலையே, எப்போ நான் இதை தாண்ட போகிறேனே தெரியலையேன்னா இவ்வளோ பெரிய விஷயமே நமக்கு புரியாத போயிடும். புரியுதுங்களா? அதனால் அந்த சப்ஜெக்ட்டுக்கு போக வேணாம். இப்போ நாம் எதை பண்ணணும்னா, என் மனம் என்னை கட்டுப்படுத்தி வச்சிருக்குது, இதாண்டா உலகம், இதுதான் சந்தோஷம்னு அது காட்டுது, அது வழியில் நான் ஓடுறேன். முதல்ல அதுலேருந்து நான் வெளியே வரணும். நீ காட்டுறதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், நீ செய்யறதெல்லாம் நீ சொல்கிறதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னு என் அறிவை கொண்டு நான் முதல்ல வாழ்க்கையை நடத்தணும். அந்த வாழ்க்கை முதல்ல என் மனசுலேருந்து வெளியே வந்து நிற்பேன். அந்த வெளி வெட்ட வெளிக்கு கொண்டு போய் நிற்கும். அப்போது ஐயாவோட பாடமே மனசோட உறவாடி மனசை முதல்ல அடக்கணும். அடக்கணும், அது கூட குடும்பம் நடத்தலாமா? அந்த தவறை பண்ணிடாத. அதை அடக்கி ஒடுக்கி ஒன்றும் இல்லாமாக்கி மனம் கடந்த வெளிக்கு போய் நில்லுப்பா, அப்போ தான் நீ வெட்ட வெளிக்கு போக முடியுன்றது தான் ஐயாவுடைய தத்துவம். சரிங்களா? அதுதான் இந்த பாடமும்.
அதே மாதிரி ஐயா 4 தானம் பண்ண முடியாது, ஒரு தானம் யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. அந்த ஒரு தானம் 4 தானம் பண்ண முடியும், ஒரு தானம் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு.
எது?
அந்த ஒரு தானம் என்னது ஐயா?
ஆமாம், அதுதான் ஆத்மதானம் சாமி. எல்லாத்தையும் பணம் இருந்ததுன்னா ஒருத்தருக்கு கொடுக்க முடியும். ஒரு பசுமாடு இருக்குது, என்னால் வாங்கி கொடுக்க முடியும்னா ஒரு ஏழைக்கு அதை கொடுத்தேப்பா நீ வச்சுக்கப்பா, இதை நம்பி நீ போச்சுக்குமான்னு கொடுக்க முடியும். அன்னதானம் பண்ண முடியும். இப்படி வெளியே எந்த தானத்தை ஒன்றா எல்லாராலையும் பண்ண முடியும் வாய்ப்புகள் இருந்தா. ஆனால் எந்த வாய்ப்பு இருந்தாலும் ஒருத்தரால் பண்ண முடியாத தானம் ஆத்ம தானம். ஒரு குரு உன்னை தொட்டு முதல் முதல்ல உபதேசம் கொடுக்கும்போது அவரோட மனநிலை என்னன்றது அது குருவுக்கும் இறைவனுக்கும் மட்டும்தான் தெரியும். அவர் யாரை வேண்டி உனக்கு கொடுக்குறாரு, நீ வந்திருக்கிற நல்லவனா கெட்டவனான்னு தெரியாது. நீ இதை பண்ணுவியா, இதை காப்பாற்றுவியா, இந்த கலையை காப்பாற்றுவியா, இந்த கலையை கடை போட்டு விற்பியான்னு அவருக்கு தெரியாது. ஆனாலும் நீ என்னை நம்பி வந்துட்டப்பா, நான் இறைவா என்னை நம்பி வந்துட்டான், இந்த கலை அவனுக்கு பழிச்சு, இந்த கலை மூலமாக அவனுக்கு ஞானம் கிடைச்சி, இந்த கலையாகவே அவன் ஒரு நாள் ஆகணும்னு நீ வேண்டிக்க மாட்ட, உன் குருநாதர் உனக்கு பாடம் கொடுக்கும்போதே அவர் வேண்டிக்கன்னா உனக்கு கொடுப்பார். அவ்வளோ பெரிய வல்லமை ஒரு குரு பண்ணுறாருங்க. சும்மா தொட்டு காட்டிட்டு ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவர் பண்ணலை. நமக்குள்ளே எல்லாத்தையும் ஒருத்தரால் நம்மளே இயக்கிக்க முடியாது. எப்படி வண்டியை கிக் ஸ்டார்ட் பண்ணுறோமோ, பவர் டவுன் ஆகினா என்ன பண்ணுறோம், கிக் ஸ்டார்ட் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி பவர் டவுன் ஆகி தான் நம்ம இருக்கிறோம். நமக்குள்ளே எல்லாம் சக்தி இருக்குது, நாமளே தூண்டிக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. வண்டியை கிக் ஸ்டார்ட் பண்ணால் எப்படி ஸ்டார்ட் ஆகுமோ அந்த மாதிரி குருவானவர் நம்மளோட ஒரு ஒரு விஷயத்தையும் தொட்டு காட்டி தட்டி காட்டி அவர் கைப்பட தான் நமக்கு அந்த சில விஷயங்கள் முன்னேற்பாடாக கிடைக்கும். அந்த பக்குவத்துக்கு நம்ம இந்த உடல் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் பாடமே கொடுப்பார். இவ்வளோ பெரிய விஷயத்த ஒரு குருநாதரால் மட்டும்தான் பண்ண முடியும். அந்த பண்ணக்கூடிய விஷயம் ஆத்மதானம். அதை உலகத்தில் யாராலையும் பண்ண முடியாது குருவை தவிர. சரிங்களா?
நன்றி ஐயா.
நன்றி நன்றி நன்றி. ஆத்மா சார்.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.